ஒரு ஒயர்ல எலக்ட்ரான் அப்படிங்கிற துகள்கள் ஃப்ளோ ஆகிறத தான் நம்ம ஒயர்ல கரண்ட் போகுது அப்படின்னு சொல்றோம். ஒரு பொருள் சும்மாலாம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகராது. அதுக்கு ஒரு பக்கம் அழுத்தம் அதிகமா இருக்கணும், இன்னொரு பக்கம் அழுத்தம் கம்மியா இருக்கணும். இப்படி அழுத்த வேறுபாடு இருந்தாதான் அழுத்தம் அதிகமா இருக்கிற இடத்துல இருந்து அழுத்தம் கம்மியா இருக்கிற இடத்துக்கு அந்த பொருள் நகரும். இப்போ இந்த பேட்டரியை பாருங்க, இது அந்த மாதிரி ஒரு அழுத்த வேறுபாடை ஏற்படுத்தும். அது எப்படின்னா, இந்த பேட்டரியில இங்க மைனஸ் போட்டிருக்கு, அதாவது எலக்ட்ரானை நெகட்டிவ் சார்ஜ்னு சொல்லுவாங்க. இங்க நிறைய எலக்ட்ரான்ஸ் இருக்கு. அது எப்படின்னா, ஒரு பெஞ்சில பத்து பேர் உட்காரலாம்னா அதுல இருபது பேர் உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி. இங்க இருந்து எலக்ட்ரான் வெளியேறதுக்கு தயாரா இருக்கு. அதே இந்த பக்கம் பிளஸ் சிம்பிள் போட்டிருக்கு பாருங்க, அதாவது எலக்ட்ரான்ஸ் இங்க இல்ல அல்லது எலக்ட்ரான்ஸ வாங்கிக்க இது தயாரா இருக்கு அப்படிங்கறதான் பொருள். இதை ஒரு காலியான பெஞ்சுன்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த ஃபுல்லா இருக்கிற பெஞ்சில இருந்து காலியான பெஞ்சுக்கு எலக்ட்ரான்ஸ் வரணும். ஆனா வரதுக்கு வழி இல்ல, ஏன்னா இடையில மின்சாரத்தை கடத்தாத காத்து தான் இருக்கு. இந்த பேட்டரியில வோல்டேஜ் ஒன்பது வோல்ட்னு போட்டிருக்கு பாருங்க. இந்த வோல்டேஜ் தான் மின் அழுத்தம். இந்த எலக்ட்ரான்ஸ் அழுத்துற ஒன்பது வோல்ட் அழுத்தமானது காற்றை உடைச்சுக்கிட்டு இங்க இருந்து அங்க போக பத்தல. அதனால நம்ம மின்சாரத்தை கடத்துற ஒரு காப்பர் ஒயரை இப்படி கனெக்ட் பண்ணும்போது இங்க இருக்கிற எலக்ட்ரான்ஸ் அங்க போகும். இங்க பாருங்க, எல்இடி எரியுதா? இப்படிதான் நம்ம கரண்ட்டை யூஸ் பண்றோம்.